மருத்துவ மாணவர்கள் முதுகலை படிப்பில் சேர்வதற்கான முதுகலை NEET தேர்வை ஒத்திவைத்து மீண்டும் சர்ச்சையில் சிக்கி இருக்கிறது பாஜக அரசு. ஆண்டுதோறும் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் மருத்துவ முதுகலை இடங்களில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வை சுமார் இரண்டு லட்சம் மாணவர்கள் எழுதி வருகின்றனர். இந்த ஆண்டுக்கான முதுகலை நீட் தேர்வு இன்று நடைபெற இருந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் இரவோடு இரவாக தேர்வை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளது மத்திய அரசு. ஏற்கனவே இளங்கலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் முறைகேடு நடந்துள்ளதாக இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. ஆரம்பத்தில் நீட் தேர்வில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை என மழுப்பிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பின்னர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக அறிவித்தார். ஆனாலும் உச்சநீதிமன்றம் தேர்வை ரத்து செய்ய மறுத்து கல்லூரி சேர்க்கைக்கான கவுன்சிலிங்கை திட்டமிட்டபடி நடத்த உத்தரவிட்டது. இதேபோல நெட் தேர்வு நடந்த அடுத்த நாளே தேர்வில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி அந்த தேர்வும் ரத்து செய்யப்பட்டது. இப்படி தொடர்ந்து மத்திய அரசு நடத்தும் நுழைவுத் தேர்வுகளிலும் போட்டித் தேர்வுகளிலும் அரங்கேறும் மோசடிகள் வெளிவந்த வண்ணம் இருந்ததா பப்ளிக் எக்ஸாமினேஷன் சட்டம், அதாவது பொது தேர்வுகள் நியாயமற்ற வழிமுறைகள் சட்டத்தை உடனடியாக அமல்படுத்தியது பாஜக அரசு. இதன் மூலம் தேர்வு முறைகேடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு மூன்று முதல் ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனையும் அதிகபட்சமாக ஒரு கோடி ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் நீட் தேர்வை நடத்தும் பொறுப்பை கையில் வைத்திருக்கும் தேசிய தேர்வு முகமையின் பொது இயக்குநர் சுபோத்குமார் சிங்கையும் அதிரடியாக நீக்கியது மத்திய அரசு. இத்தனை நடவடிக்கைகளுக்கு பிறகும் நீட் சர்ச்சை ஓயாததால் இன்று நடைபெற இருந்த முதுகலை நீட் தேர்வையும் கடைசி நேரத்தில் ஒத்திவைத்துள்ளது மத்திய அரசு. தேர்வு நடத்தப்படும் முறையை முழுமையாக ஆய்வு செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் புதிய தேர்வு தேதி அறிவிக்கப்படும் எனவும் மத்திய மக்கள் நல்வாழ்வு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஆனால் இந்த கடைசி நேர நடவடிக்கையால் மருத்துவ மாணவர்கள் ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் கொந்தளித்து வருகின்றனர். இளங்கலை நீட் தேர்வு மே ஐந்தாம் தேதியே நடந்த நிலையில் நாற்பது நாட்களாக அதில் நடந்த முறைகேடுகளை மறைக்க மத்திய அரசு முயன்றதாலேயே விவகாரம் பூதாகரமாக வெடித்ததாகவும் தற்போது முதுகலை நீட் தேர்வு ரத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதாகவும் விமர்சித்துள்ளனர். முதுகலை நீட் தேர்வுக்காக மருத்துவ மாணவர்கள் பலர் மருத்துவ பணியை செய்து கொண்டே தேர்வுக்கு தயாரானதாகவும் ஆனால் மனசாட்சியின்றி கடைசி நேரத்தில் தேர்வை ரத்து செய்துள்ளதாகவும் அவர்கள் குமுறி வருகின்றனர். மேலும் மாணவர்களுக்கு பல மாநிலங்களில் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டிருந்ததால் ஏற்கனவே அந்தந்த நகரங்களுக்கு சென்று விட்டதாகவும் கடைசி நேரத்தில் இப்படி தேர்வை ரத்து செய்திருப்பதால் ஏற்பட்டிருக்கும் பயணச் செலவு, அரை செலவு, மனசோர்வு ஆகியவற்றுக்கு யார் பதில் சொல்வது என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசியல் கட்சி தலைவர்களும் மத்திய அரசின் இந்த முடிவுக்கு எதிராக கொந்தளித்துள்ளனர். நீட் முதுகலை தேர்வு ரத்து மருத்துவ மாணவர்களை விரக்தியில் தள்ளியிருப்பதாக கூறியுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் Anbumani Ramdoss நீட் தேர்வையே முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் மாணவர்களின் நலனையும் மனநிலையையும் கருத்தில் கொள்ளாமல் எடுக்கப்பட்ட இந்த முடிவு கண்டிக்கத்தக்கது எனவும் ட்விட்டரில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். முதுகலை நீட் தேர்வு ரத்து என்பது நரேந்திர மோடி ஆட்சியின் சீரழிந்த கல்வி அமைப்பின் ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே என ட்விட்டரில் விமர்சித்துள்ளார் Rahul Gandhi. மேலும் மோடியின் செயலற்ற அரசு மாணவர்களின் எதிர்காலத்திற்கே அச்சுறுத்தல் என்றும் அதில் இருந்து மாணவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும் எனவும் Rahul Gandhi கூறியிருக்கிறார்.